இந்த மாதிரி ஒரு கிளாஸில் இப்போ லீஃப் ஃபில்லிங் தான் பார்க்க போகிறோம். ஜர்தோசி வச்சு எப்படி லீஃப் ஃபில் பண்ணுறது எல்லாமே த்ரெட் ஒர்க்கில் பார்த்த மாதிரியே தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இதில் வந்து சென்டராக ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த சென்டர் கோடில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணுற எல்லாமே ஸ்டிச்சு தையலெல்லாம் விழுக போகுது. அதை தான் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போது நமக்கு தேவையான சைஸில் வந்து ஜர்தோசியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இங்கே மேலே ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நம்ம நீ வெளியே எடுத்துக்கிறோம் நூலை. இப்போது சென்டரில் ஒரு இதை விட பெருசாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைடில் வர்றது சின்ன சின்னதாக கட் பண்ணணும். நம்ம சைஸ் மாற்றி மாற்றி கட் பண்ணி வைக்கணும். அதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு இதுக்கு மட்டும் லாக் போட்டு எடுத்துகிட்டு அது பக்கத்துலேருந்தே ஒரு வெளியே எடுத்துக்கிறேன். மேலே போய் அந்த கோட்டுக்கு மேலே ஒரு குத்து குத்திட்டு அடுத்த ஜர்தோசியை எடுத்துகிட்டு அதுலேருந்து நம்ம நம்ம சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்துடும். அது கீழே ஒரு குத்து, இப்படி இந்த பக்கம் போகிறோம், கோட்டுக்கு மேலே ஒரு குத்து, அதுக்கு மேலே ஒரு குத்து, அதாவது குட்டி லாக், அதாவது குட்டியாக ப்ளைன் செயின் ஸ்டிச் குட்டியாக, அதுதான் லாக். இதே மாதிரி ஒரு ஜர்தோசி எடுத்துக்கிறோம், திரும்ப சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்துக்கிறோம், அதுக்கு கீழே ஒரு லாக்கு, இந்த சைட் போய்க்கிறோம், கோட்டுக்குள்ளே ஒரு குத்து, கோட்டுக்கு மேலே ஒரு குத்து குத்திக்கிறோம். அடுத்த ஜர்தோசி எடுத்துக்கிறோம், கீழே ஒரு லாக்கு, இந்த சைட் போய்க்கிறோம், கோட்டுக்குள்ளே ஒரு குத்து, கோட்டுக்கு மேலே ஒரு குத்து. அடுத்த ஜர்தோசி எடுத்துட்டு ஒரு லாக்கு, அப்படியே இந்த சைட் போகிறோம், கோட்டுக்குள்ளே ஒரு குத்து, கோட்டுக்கு மேலே ஒரு குத்து. அடுத்த ஜர்தோசி எடுத்து உள்ளே போட்டு சென்டர் பாயிண்ட் வந்து ஒரு குத்து, அதுக்கு கீழே ஒரு லாக்கு. அப்படியே இந்த சைட் போகிறோம், கோட்டுக்குள்ளே ஒரு குத்து, கோட்டுக்கு மேலே ஒரு குத்து. இங்கே ஒரு ஜர்தோசி எடுத்து போட்டு சென்டரில் வந்து ஒரு குத்து குத்துறோம். இதே மாதிரி நம்ம த்ரெட் ஒர்க்கில் என்ன பண்ணணுமோ அதவே தான் ஜர்தோசி வச்சு பண்ண போகிறோம். ஜர்தோசி ஹேண்டில் பண்ண உங்களுக்கு பழகிட்டிங்கன்னா இந்த ஸ்டெப் ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். கஷ்டப்படுறதுக்கு எதுவுமே இருக்காது. இப்போது இங்கே ஒரு லாக் போடலைல, லாக் போட்டு சென்டரில் வந்து ஒரு குத்து, அதுக்கே கீழே ஒரு லாக், இந்த பக்கம் போயிட்டு கோட்டுக்குள்ளே ஒன்று, கோட்டுக்கு மேலே ஒரு லாக்கு. அடுத்த ஜர்தோசி எடுத்துகிட்டு அப்படியே சென்டருக்கு வரும்.
கீழே இறங்கி வர இறங்கி வர கொஞ்சம் பெரிய ஜர்தோசியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ஒரே அளவாக கட் பண்ணதுனால அந்த ஜர்தோசி மட்டும் குட்டியாக இருக்குது. இப்போ நான் இந்த இடத்துல நாட் போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி தான் இதை ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறோம். எப்படி வருதுன்றதை நான் ஃபில் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாமே ஃபில் பண்ணி எடுத்துட்டேன். இது கீழே இருக்கிறத வந்து உங்களுக்கு நான் போட்டு காட்டின வரைக்கும் சாதாரண ஜர்தோசி, அது கீழே இருக்கிறதெல்லாம் கிளிட்டர் ஜர்தோசி. நம்மளோட ஜர்தோசி இன்ட்ரோடக்ஷன் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் ரெண்டு வகையான ஜர்தோசி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து கொஞ்சம் கிளிட்டர் ஜர்தோசி, அதை தான் இங்கே கீழே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதுவும் எப்பயும் போல தான் நார்மலாக தான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணுறது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி மறந்துடாதீங்க. ஏதாவது நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும், இது தப்பு அது தப்பு அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். நான் திருத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறந்துடாமல்.